அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரோகிணி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதிகால பரிகார கோவில்களும் அது நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்களும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்தால் பாருங்கள், அவங்க வந்து கரெக்டாக பாருங்கள், அந்த நாலாம் பாதம் என்பது கடைசி பாதம். இந்த நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க தாய் மேலே எப்பவுமே பாசமாக இருப்பாங்க, தந்தை மேலே எப்பவுமே பாசமாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் உண்மையாக உழைச்சி இந்த உலகத்துக்காக நல்லது செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க அஞ்சு வயசு பத்து வயசில் இருக்கும்போது அவங்களுக்கு அறிவுகள் நிறைய இருக்கும். அறிவு, கல்வி, ஞானம், வித்தை எல்லாமே இருக்கும். இவங்க ஏதாவது இந்த உலகத்தில் என்னை வந்து புதுசாக தனியாக தெரியும்னு சொல்லி அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு அந்த அனுகிரகங்கள் எப்போவுமே அவங்க லைஃப்பில் நல்லாயிருக்கும். அதே போல் அவங்க முன்னோர்களோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்போதுமே வந்துக்கிட்டே இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுடைய வீட்டில் பசுமாடு, கோமாதா, நந்தி சிலை ஏதாவது ஒன்று வீட்டில் வச்சு டெய்லி காலையில் காலையில் அதை பார்த்துட்டு போனாங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா சிவனுடைய வாகனமே நந்தி தான். இது எப்படி நீங்கள் பெருமாளுக்கு கருடாழ்வார், முருகனுக்கு மயில் வாகனம், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று சொல்கிற மாதிரி அந்த சிவனுக்கு வந்து நந்தி தான். இந்த நந்தியே ரோகிணி நட்சத்திரமாக வந்துட்டார். அதனால தான் ரோகிணி நட்சத்திரத்துக்கு ரிஷபராசி வரும். இந்த ரிஷப வாகனம் சாதாரண வாகனம் அல்ல. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அசுர வளர்ச்சிக்கு வரக்கூடிய யோகம். ஆனால் அவங்க பாருங்கள், சிறு வயசில் கஷ்டப்பட்டாலும் கூட கல்யாணம் மூச்சு மனைவி வந்ததுக்கப்புறம் அவங்க இடந்தடம் வாங்கி வீடு வாசல் கட்டி சமுதாயத்தில் ஒரு நல்ல கௌரவமான பேரை நாற்பது வயசுக்குள்ளே அவங்க செட்டில் ஆயிடுவாங்க. கடன் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், ஆனால் வீடு கட்டிடுவாங்க, இடம் வாங்கிடுவாங்க, தொழில் அமைச்சிருவாங்க. எல்லாமே வெளியிருந்து வரக்கூடிய காசு பணத்தை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு உருவம் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இந்த விஷயங்கள் நிறைய நடக்கும். அதே போல் இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாத ரிஷபராசியில் பிறந்தால் கடைசி காலத்தில் அம்மாவை யார் கூட வச்சு பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ரோகிணி நட்சத்திரம் ஃபுல்லாக வேலை செய்யும். பெற்ற தாய் உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி சந்திரன் உச்சமாக இருக்கிறவங்க அவங்க வீட்டில் அவங்க அம்மா வந்து குடியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு அது யோகம். அது ஏன் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் யார் வேணாலும் பிறக்கலாம். ஆனால் பிறந்ததுக்கப்புறம் அது ரிஷபம் என்பது வாகனம், சந்திரன் உச்சமான வீடு ரோகிணி. அப்போது ரிஷபராசியில் சந்திரன் உச்சமாக இருக்கிறனால அவங்க பத்து மக்களை பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த ரோகிணி நட்சத்திரக்கார வீட்டில் அந்த பெத்த தாய்க்கு முன்னேற சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வருஷத்தில் ஒரு துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்து அவங்க எல்லாம் வாங்கி அவங்கள பாதத்தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு பண்ணிட்டு போக போக இவர் ஜாதகத்தில் என்ன தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். அம்மாவோட பார்வை பட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொன்று கேட்கலாம், அம்மா இல்லைங்க நான் என்ன பண்ணட்டும்? அம்மாவுடைய படத்தை வச்சு கும்பிடுங்க, அம்மாவோட ஓவியத்தை வச்சு கும்பிடுங்க, அம்மா சேர்த்தி வச்சிருந்த ஏதாவது ஒரு பொருள் இருக்கும், அதை தொட்டு வணங்கிட்டு போங்க. காலையில் எந்திரிச்சு அம்மா ஞாபகம் வரணும். இதை செஞ்சாலே நீங்கள் ஒன்று, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ரிஷபராசியில் வாகனம் வந்து பசுமாடு. பசுமாடு கத்துச்சுன்னா என்னென்னு கத்தும்? அம்மான்னு கத்தும். இந்த ரிஷப ரிஷபராசியில் இருக்கிறவங்க அம்மான்னு ஒரு காலையில் ஒரு வார்த்தை சொன்னாலே அவங்களுக்கு ஒரு கோடி புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இது எப்படி இருக்குன்னு பாரு. அதெல்லாம் தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாத்தையும் வகுத்து வச்சாங்க. உலகத்திலேயே அந்த அம்மான்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை முதல் நந்தி வாகனம் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பெற்ற குழந்தைகளுக்கே பாலை குடிச்சு அந்த குழந்தை அம்மான்னு ரெண்டாவது சொல்லியிருக்குது. அப்போ அதனால தான் ஆதி காலத்தில் தாய்ப்பால் இல்லைனாலும் கூட பசுமாட்டு பாலை கொடுத்தாவது வளர்த்தி அந்த பசுமாட்டு பாலுடைய குடித்து வளர்த்துன அந்த அம்மான்னு சொன்ன வார்த்தை பசுமாடு சொன்னதவே திருப்பி குழந்தை சொல்லுது. அப்போ அந்த அம்மாங்கிற முதல் வார்த்தை நந்தி தேவதைக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கா இல்லையா? அதனால தான் நீங்கள் ஏதாவது திதி கொடுக்க போனீங்கன்னா பசுமாட்டுக்கு அகத்துக்கீரையும் வாழைப்பழம் வாங்கி நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு பத்தொன்பது முறை ஒரு முறை சுற்றி வந்தால் பல கோடி தோசை நிவர்த்தி ஆகும், ஏழு தலைமுறை சாவ நிவர்த்தி ஆகுமா. பாருங்கள், பசுமாட்டு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால தான் சிவன் கோவிலில் காலையில் முதல் பசுமாதா பசு கோமாதாவுக்கு பூஜை பண்ணி அந்த பூஜை பண்ணினதுக்கு அப்புறம் தான் சிவனுக்கே பூஜை பண்ணுறாங்க. பாருங்கள், இப்போ இதெல்லாம் வந்து யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறத நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரதோஷ பிரதோஷத்துக்கு நீங்கள் வந்து காலையில் சிவனுக்கு வந்து முன்னாடி நிறுத்தி கோமாதாவுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணும்போது அந்த பசுமாட்டு முன்னாடி போய் உங்களோட குறைகளை பூரா சொல்லுங்கள். நந்தி காதில் சொல்கிறதுக்கு பதிலாக அன்னைக்கு பிரதோஷ அன்னைக்கு பசுமாடு காதில் சொன்னீங்கனாலே அந்த பசுமாடு காதை இப்படி தூக்கிட்டு இருக்கு பாருங்க. ஏன்னா என்ன கொடுத்தாலும் உள் வாங்கி கொண்டு போய் கடவுளுக்கு சேர்த்துவன்னு சொல்லி பசுமாடு இந்த வா அன்னைக்கு பா பாருங்கள், அந்த இடத்துல பூஜை பண்ணும்போது பாருங்கள், அந்த மாடு காது மேலே தூக்கியிருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா, எத்தனை பேர் எனக்கு பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த புண்ணியத்தை நான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இறைவனுடைய தூதர்களாக அவர் இருந்திருக்காங்க பாருங்கள். கடவுளுடைய தூதர்கள் சும்மா வந்துட மாட்டாங்க. அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க சிறப்பாக செஞ்சு வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நேர்மை எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அவர் நடை உடை பாவனை எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு வசீகரமான பேச்சு, தோற்றம், மக்கள்கிட்ட யார் மனசையும் புண்படுத்தாமல் வாழ்கிறதே பெரிய புண்ணியம். இதெல்லாம் ரோகிணி நட்சத்திரக்காரர் கரெக்டாக செய்வாங்க. நீங்கள் ஆறு மாதம் ஆனாலும் அவரை கண்டுக்காம விட்டீங்கன்னா அவர் பாட்டுக்கு அவர் வேலை செய்வார்.
பசுமாடு அதே மாதிரி தான். நீங்கள் யார் கண்டுக்கலைனாலும் அது சாப்பிட்டு அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு இருக்கும். அது போல தான் இந்த ரோகிணி நட்சத்திரம். ரோகிணியில் கண்ணன் பிறந்தார். கண்ணன் பேர் வச்சவங்க பாருங்கள், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த கண்ணன்னு சொல்லி ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் நம்ம வீட்டில் ஒரு கண்ணனுடைய சிலை, ஒரு சிலை ஒன்று வாங்கி அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கனாலே ரோகிணி நட்சத்திரம் வேலை செய்யும் அல்லவா? அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த அந்த பித்திருக்களுடைய சாபமெல்லாம் நிவர்த்தி ஆகுமா. இவங்க தான் அதை எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு முறை ராமேஸ்வரம் போய் கடலை குளித்து இருபத்தி ரெண்டு கணம் தீர்த்த ஊற்றி இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா அன்னையோடு அந்த தோஷம் போயிருமா. அதனால தான் அந்த நந்திக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு. அப்போ இருபத்தோரு தலைமுறை சாபத்தை யார் நிவர்த்தி பண்ணுறா? ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்துக்கிறவங்க தான் அந்த வேலை செய்கிறாங்க. அப்போ முன்னோர்களோட ஆசீர்வாதம் சாதாரண விஷயமான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் தான் ஆதி காலத்தில் எப்படி எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லி ரோகிணி நட்சத்திரக்காரை வச்சு தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை ஊற்றுறாங்க. அதனால தான் சூரியன் வந்து மேசராசியில் உச்சம், சந்திரன் வந்து ரிஷபராசியில் உச்சம். இந்த சந்திரனும் சூரியனும் பக்கம் பக்கம் உச்சமாக இருக்கிறதுக்கு காரணமே சூரியனுடைய ஆத்மாவும் சந்திரனுடைய ஆத்மாவும் இரண்டும் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு ஒரு வம்ச விருத்தியாக ஒரு குழந்தை உருவாகுங்கிறதுக்காகத்தான் வாழ்க்கையில் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வந்து ஜாதக கட்டத்திலையும் கூட பக்கம் பக்கமாக வச்சுருக்காங்க. சூரியன் சிவன், ரிஷபம் வந்து நந்தி வாகனம், சிவனுக்கு நேர் நந்தி இருக்குது. அதே மாதிரி தான் அந்த சிவன் ராஜாவுக்கு நேர் நந்தி இருக்குது. அப்போ இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ நம்மளுடைய தானம் வந்து அன்னதானம் பண்ணுறது எப்போவுமே ரோகு நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க பிரதோஷத்தன்னைக்கு இவங்க அன்னதானம் பண்ணாங்கன்னா இவங்க பெரிய ஆளாயிருவாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் நல்லபடியாக செய்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வரணும், அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் வரணும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆதிகால பரிகார கோவில் வச்சுருக்கேன். ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அமி ராஜகோபால சுவாமி, மன்னார்குடி டு திருவாரூர் மாவட்டம். இந்த கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அமி ராஜகோபால சாமி அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அதுதான் ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாலாம் பாதத்துக்கு உண்டான மூல கோயில். இந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூமாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தோம்னா உங்கள் ஜாதகம் அசுர வளர்ச்சிக்கு வரும். இது நல்லதே நடக்கும். இதை செய்யுங்க, அதுவே போதுமானது. இது எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் எல்லா விஷயங்களும் எழுதி மக்களுக்கு சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம் இது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் சென்னையில் வடபழனியில் நம்ம தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது.
அந்த இடத்துல சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.